Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. ஆமீன். கர்த்தர் நல்லவர். நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர். இக்கட்டு காலத்தில் நமக்கு அரணான கோட்டை. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு இக்கட்டான காலம் வரும். ஒருவேளை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான காலத்தில் நின்று கொண்டு இருக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதை வெளியில் சொல்லக்கூட முடியாத நெருக்கத்தில் இருக்கலாம். குடும்பத்துக்குள்ள காரணமில்லாத பிரச்சனை, சமாதான குறைவு, வாக்குவாதங்கள், ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்கிற நிலைமையில நீங்கள் இருக்கலாம். இல்லை ஊழியத்தில் ரொம்ப நெருக்கமான காலத்துக்குள்ளே இருக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இக்கட்டு நாளிலே கர்த்தர் அரணான கோட்டையாம். கோட்டைன்னா அந்த காலத்துலலாம் சின்ன சின்ன பட்டணங்களாக கட்டியிருப்பாங்க. அந்த பட்டணங்களை பாதுகாக்கிறதுக்காக கோட்டை போன்ற ஒரு மதில் சுவரை கட்டுவாங்க. ஏன் அப்படி கட்டுறாங்கன்னா, ஒரு ஆபத்துன்னு வரும்போது அந்த கோட்டை சுவர் தான் அந்த பட்டணங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி தான் நம்முடைய இக்கட்டு காலத்தில் நமக்கு சேதமடையாதபடி, பாதிப்படையாதபடிக்கு கர்த்தர் நமக்கு கோட்டையாக இருக்கிறாராம். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை, ஆண்டவரே நமக்கு கோட்டையாக இருக்கிறாராம். அவர் கோட்டையாக இருக்கிறதுனால அவரை யாராவது தாண்ட முடியுமா? அவரை யாராவது சேதப்படுத்த முடியுமா? முடியாதுல்ல. எதிரிகள் வருவாங்க, இந்த கோட்டையை யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாதுப்பா, இதை வந்து தாண்ட முடியாதுன்னு சொல்லி விலகி போயிடுவாங்க. இந்த தடைகள் எல்லாம் விலகி போயிடும், உங்களை தாண்டி போயிடும். இது உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க, கர்த்தர் எனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறாரு, அதனால எனக்கு எந்த சேதமும் வராது, ஒரு பாதிப்பும் வராதுன்னு விசுவாசிங்க. விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.